தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம், முக்கிய அரசியல் கட்சி பேரணி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்றம் கோரி நீண்ட நாட்களாக போராட்டம் நடத்தி வருகிறார்கள். கடந்த ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி தேனியில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெற்று வந்தது. பின்பு மேலும் பல முயற்சிகளை சீமான் எடுத்து வருகிறார். இந்த சூழ்நிலையில் பரமக்குடியில் ஒரு முக்கிய அரசியல் கட்சி சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் கோரி வருகிற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி பேரணி நடத்துகிறது தாய் தமிழர் கட்சி. இந்த கட்சியானது வருகிற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி காலை 11 மணிக்கு பரமக்குடியில் பேரணி நடத்துகிறது. ஆகவே பரமக்குடியை சுற்றியுள்ள ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர் மாவட்டங்களை சார்ந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் இந்த பேரணியில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும். பட்டியல் வெளியேற்றத்தை வலியுறுத்தி இந்த பேரணி நடத்தப்படுகிறது. ஆகவே அமைப்புகள் வித்தியாசம் பாராமல், கட்சி வித்தியாசம் பாராமல் தேவேந்திரகுல வேளாளர்கள் அனைவரும் இந்த தாய் தமிழர் கட்சி நடத்துகிற பேரணியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஒற்றுமையுடன் போராடுவோம், பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுப்போம்.